ஓட்டப்பிடாரம் அருகே புளியம்பட்டி புனித அந்தோனியார் கோவில் திருவிழாவில் வெகு விமர்சையாக நடைபெற்ற சப்பரபவனி. ஓட்டப்பிடாரம் அருகே புளியம்பட்டியில் புகழ்பெற்ற புனித அந்தோனியார் கோவில் திருவிழா கடந்த ஜனவரி இருபத்தைந்து அன்று மாலையில் பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி சூசை தலைமையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் தினசரி திருப்பலியும் நற்கருணை ஆசீர் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக சப்பரபவனி தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வந்து புனித அந்தோணியாரை தரிசித்து சென்றனர். பலர் பாத யாத்திரையாக வருகை புரிந்து ஆசீர்வாதம் பெற்று சென்றிருக்கிறார்கள். பல நேர்த்திக்கடன்களையும் முடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அந்தோணியார் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது கூறப்படத்தக்கது. மேலும் இவ்வாலயத்தை நோக்கி வரக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கு நல் ஆசீர் கிடைப்பதனால் தொடர்ந்து அந்தோணியாரை வேண்டிக் கொண்டு பாத சாரிகளாக வெகு தொலைவில் இருந்து நடந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.